அண்ணாமலை வாங்கிய சொத்து மனைவி பெயரில் பவர் உண்மையை உடைத்த அண்ணாமலை. பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கோவை தொண்டாமுத்தூர் பதிவுத்துறை அலுவலகத்தில் கடந்த ஜூலை மாதம் சுமார் எண்பது கோடி மதிப்புடைய பதினான்கு ஏக்கர் நிலத்தை வாங்கியதாக, இதை பிளாட் போட்டு விற்க திட்டமிட்டுள்ளதாகவும் வெறும் நான்கு புள்ளி ஐந்து கோடிக்குத்தான் நிலம் பதிவு செய்யப்பட்டதாக ஒரு சிலர் அண்ணாமலையை குறிவைத்து இந்த தகவலை பரப்பி வந்தனர். இந்த நிலையில் இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதத்தில் விளக்கம் கொடுத்துள்ள பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை, இயற்கை விவசாயத்தின் மீது நான் கொண்டுள்ள ஆர்வத்தையும் எங்கள் we the leaders அறக்கட்டளை இயற்கை விவசாயம் தொடர்பாக பல முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருவதையும் உங்களில் பலர் அறிந்திருப்பீர்கள். எனவே இது தொடர்பாக பின்வரும் குறிப்புகளை உங்கள் முன் வைப்பது எனது கடமை என்று நான் கருதுகிறேன் என தெரிவித்துள்ள அண்ணாமலை, ஆம், கடந்த ஜூலை பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று விவசாய நிலத்தை நான் வாங்கியிருப்பது உண்மைதான். இந்த நிலத்தை நான் என்னுடைய மற்றும் என் மனைவியுடைய சேமிப்பு மற்றும் கடன் ஆகியவற்றை பயன்படுத்தி வாங்கியுள்ளேன். கடந்த இரண்டு மாதங்களாக எனது வங்கி கணக்கு மூலம் அந்த கடனுக்கான மாதாந்திர வட்டியையும் செலுத்தி வருவதாக தெரிவித்துள்ள அண்ணாமலை, நிலத்தை பதிவு செய்யும் நாளில் நான் செல்லவில்லை என்று கூறுபவர்கள் ஒரு அசையா சொத்தை பவர் ஆஃப் அட்டர்னி மூலம் வாங்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஜூலை பத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து காளப்பட்டி பதிவு அலுவலகத்தில் எனது மனைவி திருமதி அகிலா அவர்களுக்கு எனது பவர் ஆஃப் அட்டர்னி வழங்கப்பட்டது. இந்த நிலத்தை பதிவு செய்வது தொடர்பாக தமிழக அரசுக்கான பத்திரப்பதிவு, முத்திரைத்தாள் மற்றும் இதர கட்டணம் என நாற்பது லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து இருநூற்று இருபது ரூபாய் செலுத்தியுள்ளோம். மேலும் நான் மத்திய அரசின் பிஎம்இஜிபி திட்டத்தின் கீழ் ஒரு பால் பண்ணை அமைப்பதற்கான கடனுக்கும் விண்ணப்பித்துள்ளேன். அந்த விண்ணப்பம் தற்போது பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. எனது அடுத்த ஆண்டு வருமான வரி அறிக்கைகள் நிச்சயமாக இவை அனைத்தையும் பிரதிபலிக்கும். சுருக்கமாக சொன்னால் நான் இதுவரை வாங்கிய முதல் மற்றும் ஒரே அசையா சொத்து இதுதான் என தெரிவித்துள்ள அண்ணாமலை, நமது இளைஞர்களின் தொழில் ஆர்வத்தை ஊக்குவித்து உதவுவதன் மூலமாகவும் சமூக நிறுவனங்கள் மற்றும் தொடக்க நிலை மற்றும் சிறு குறு நிறுவனங்களில் முதலீடு செய்வதன் மூலமாகவும் தங்கள் முதலீட்டு கனவுகளை நனவாக்கும் ஆர்வமுள்ள நமது இளைஞர்களுக்கு உதவ விரைவில் மற்றொரு முதலீட்டு நிறுவனத்தை தொடங்கும் ஆரம்ப கட்ட பணியில் தற்போது ஈடுபட்டுள்ளேன். தமிழகத்தில் பாஜக மாநில தலைவரானதிலிருந்து கடந்த ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை என் குடும்பத்துடன் செலவிட எனக்கு மிக குறைந்த நேரமே கிடைத்தது. நானும் என் மனைவியும் நமது நாட்டின் மிகவும் புகழ்பெற்ற நிறுவனங்களில் ஒன்றிலிருந்து வணிக மேலாண்மை பட்டம் பெற்றுள்ளோம். தற்போது எனது குடும்பத்திற்காகவும் எனது குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்கவும் சட்டத்திற்கு உட்பட்டு நாங்கள் இப்போது சில வணிக முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருகிறோம். இதில் ஆர்வ கோளாறுகளுக்கு வருத்தம் ஏற்பட்டால் அவர்களை கடவுள் காப்பாற்றட்டும்.
இத்தனை ஆண்டுகளாக எனது எல்லா செயல்களிலும் நான் நேர்மையையும் உண்மையையும் கடைபிடித்து வருகிறேன். சிலர் என் மீது வைத்திருக்கும் சந்தேகத்திற்கும் காழ்ப்புணர்ச்சிக்கும் என் மரியாதை கலந்த நன்றிகள். குறை சொல்வதற்காகவே வெட்டியாக நேரத்தை வீணடித்துக் கொண்டிருப்பதை விட்டு இனியாவது பயனுள்ளதாக நேரத்தை செலவிடுங்கள் என்பதற்காகவே இந்த விளக்கத்தை வெளியிடுகிறேன் என அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.